Lakshmi farms YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம சேனலில் வந்து பார்த்தோம்னா எப்போவுமே நல்ல டாப் குவாலிட்டியான மாடுகளோட விற்பனை பதிவு தான் வந்து பார்த்தோம்னா பதிவிட்டுக்கிட்டு வரோம். இன்றைக்கி அது மாதிரி இரண்டு ஜோடி மாடுகள் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. வாங்க மாட்டோ டீட்டெயில்ஸை பற்றி பார்த்துடலாம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம வந்து வீடியோ போடுறதுக்கு யாருக்கிட்டையும் வந்து அமௌண்ட் வந்து சார்ஜ் பண்ணுறதில்லை.
அப்படியே மாடு கிளம்பி
வெறும் சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக மட்டும்தான் நம்ம வந்து நல்ல மாடுகளாக தேடி பிடிச்சி பதிவு வந்து பார்த்தோம்னா போட்டுட்ருக்கோம். கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க மாட்டோ டீட்டெயில்ஸை பற்றி பார்த்துடலாம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாட்டை பற்றி சொல்லணும்னா ஆறு பல் போட்டிருக்கக்கூடிய மாடு, இரண்டாம் ஈத்து மாடு அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க.
ம்
மாடு வந்து காளை கன்று வந்து பார்த்தோம்னா ஈன்று இருக்குது. கன்று இனி ஒரு மூணு நாலு நாள் ஆகிறதா சொல்லி விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. இரண்டாம் ஈத்துக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு பதினேழு லிட்டர் கறவை வந்து தாராளமாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லி தான் சொல்கிறாங்க. மாடு வந்து நல்ல ஹெச்எஃப் ஜெர்சி கிராஸ் மாடாக இருக்கிறதுனால பாலில் வந்து ஃபேட் எஸ்என்எஃப் கண்டென்ட்டும் வந்து பார்த்தோம்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ரேட்டும் வந்து பார்த்தோம்னா நல்லா இருக்கும். மடி வந்து பார்த்தோம்னா முன்பின் மடியாக இருக்குது பாருங்கள். நல்லா அடைச்ச மடியாக வந்து எடுத்திருக்கு. நல்ல காம்பு வளம் மடி வளம்னு சொல்லி எதுலையுமே வந்து குறை சொல்ல முடியாது. மாடும் வந்து நல்ல நீரோட்டமான மாடை தான். இந்த மாடு வந்து பார்த்தோம்னா நம்ம சேனலில் விற்பனைக்கு வந்திருக்கு. ஆறு பல் போட்டிருக்கக்கூடிய மாடு, இரண்டாம் ஈத்து மாடு. கறவை திறன் வந்து பார்த்தோம்னா பதினேழு லிட்டர் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. ஜெர்சி கிராஸ் மாடாக இருக்கிறதுனால பாலில் வந்து ஃபேட் எஸ்என்எஃப் கண்டென்ட்டும் வந்து பார்த்தோம்னா அதிகமாகவே இருக்கும். கறவைக்கு வந்து காலணைக்கு தேவையில்லை. குழந்தைகள், பெண்கள், பெரியவங்கன்னு சொல்லி யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். தண்ணி தீவனத்துக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. எதை போட்டாலும் சாப்பிட்டுக்கும் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. நல்ல வெள்ளை கொம்பில் அழகான மாடாக விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம்னா ரூபாய் எழுபத்தி இரண்டாயிரம் வந்து சொல்கிறாங்க. இது வந்து ஃபிக்ஸட் ரேட்டு கிடையவே கிடையாதுங்க. ரொம்பவே அனுசரித்து தருவாங்க. இந்த மாடு எங்கேருந்து விற்பனைக்கு வந்திருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா தென்காசியிலேருந்து நம்ம அண்ணன் கோபால் டைரி ஃபார்ம்ஸில் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. எப்பயுமே மாட்டை வந்து விலை வந்து ரொம்ப அனுசரித்து ரொம்ப கம்மியான விலைக்கு தான் வந்து பார்த்தோம்னா கொடுத்துட்ருக்காரு. நல்லா அனுசரிச்சும் தருவார். இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. இரண்டாவதாக ஒரு மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு.
வேண்டாம் வேண்டாம்.
வாங்க அந்த மாட்டோட விற்பனை டீட்டெயில்ஸை பற்றியும் பார்த்துடலாம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாட்டை பற்றி சொல்லணும்னா நாலு பல் போட்டிருக்கக்கூடிய தலையீத்து ஹெச்எஃப் ஜெர்சி கிராஸ் மாடு. மாடு வந்து பாருங்கள், தலையீத்துலேயே நல்ல காம்பு வளம், நல்ல மடி வளம். ஒரு காம்புக்கும் இன்னொரு காம்புக்கும் எவ்வளோ தூர தூரமாக வந்து காம்பு கேப் இருக்குன்னு சொல்லி பாருங்கள். கண்ணு போடுறதுக்கு வந்து பார்த்தோம்னா இன்னொரு நாலஞ்சு நாள் தான் வந்து டைம் இருக்கிறதா சொல்லி விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. மாட்டோட மடி வளத்தை பாருங்கள். முன்வளம் முன்மடி பின்மடியோட வந்து பார்த்தோம்னா மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. நல்லா இன்னும் மடி எடுக்கும். கன்றுன்றதுக்குலாம் நல்லா சுமக்கவே முடியாத அளவுக்கு வந்து பார்த்தோம்னா மடி எடுக்கும் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. தலையீத்து அப்படிங்கிறதுனால வந்து பார்த்தோம்னா நல்லா காம்பு வந்து நீள நீளமாக இருக்குது. கறக்க பிடிக்கிறதுக்கும் வந்து பார்த்தோம்னா நல்லா இருக்கும். நல்ல வெயிட்டில் இருக்கக்கூடிய மாடு. ரொம்ப நக நக நகன்னு வச்சுருக்காங்க. மாடு வந்து பார்த்தா எண்ணெய் போட்டால் எண்ணெய் வடிகிற மாதிரி வந்து பார்த்தோன்னா மாடு வந்து வச்சுருக்காங்க. ரொம்பவும் அழகாக இருக்கக்கூடிய மாடு. எதுலேயுமே வந்து மாட்டில் வந்து குறைய சொல்ல முடியாத மாடாக தான் இந்த மாடும் வந்து பார்த்தோம்னா விற்பனைக்கு வந்திருக்கு. காம்பு நல்ல ரோஸ் காம்பில் ஹெச்எஃப் காம்பில் வந்து பார்த்தோம்னா விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாதிரி மாட்டை நம்ம வாங்கி பயன்படுத்தணும்னா அடுத்தடுத்த கண்ணுங்கும் போது நம்ம வந்து ரேட்டும் வந்து அதிகமாக கிடைக்கும். இந்த கண்ணுக்கு கறந்துட்டு அடுத்த கண்ணுக்கு விற்கணும்னா கூட இப்போ வாங்குற விலையிலேருந்து ஒரு ஆறு ஏழாயிரம் வந்து பார்த்தோம்னா சேர்த்தே வந்து கிடைக்கும். ஒரு கண்ணுக்கும் வந்து நம்ம வந்து கறந்தும் ஊற்றிக்கலாம். இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இதுவும் எழுபத்தி ரெண்டாயிரம் தான் வந்து பார்த்தோம்னா சொல்கிறாங்க. நாலு பல் மாடு, தலையீத்து மாடு. தலையீத்துலேயே ஒரு பதினைந்து லிட்டருக்கு மேலே வந்து கறவை திறன் வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. நல்ல சைஸில் இருக்கக்கூடிய மாடு, ரொம்பவும் அழகாக இருக்கக்கூடிய மாடு.
தலையீத்துக்கே வந்து பார்த்தோம்னா ஒரு பதினைந்து லிட்டருக்கு மேலே கறவை திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து சொல்லியிருக்காங்க. இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு ஒரே இடத்துல தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. மொதல் பார்த்துருக்கக்கூடிய மாடு வந்து பார்த்தோம்னா ஆறு பல் மாடு, இது நாலு பல் மாடு. ரெண்டு மாடுமே ஒரு பதினைந்து லிட்டருக்கு மேலே கறவை திறன் வந்து தாராளமாக கொடுத்துரும் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. ரெண்டு மாடும் ஒரே இடத்துல இருந்து விற்பனைக்கு வந்திருக்கிறதுனால எடுத்துக்கிட்டிங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜும் வந்து பார்த்தோம்னா குறைஞ்சிரும். ஒரே இடத்துல இருந்து ரெண்டு மாடும் வாங்குனீங்க அப்படின்னா அண்ணனும் வந்து ரொம்பவே அனுசரித்து தருவாங்க. ரெண்டு மாட்டோட விலையுமே வந்து பார்த்தோம்னா ஒவ்வொரு மாடும் எழுபத்தி ரெண்டாயிரம் எழுபத்தி ரெண்டாயிரம் வந்து பார்த்தோம்னா சொல்கிறாங்க. விலையை வந்து அனுசரித்து தருவாங்க. இந்த மாடுகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய பட்சத்தில் டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. lakshmi farms YouTube சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ வந்து பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ வந்து பாருங்கள். எனக்கு வந்து பார்த்தோம்னா சப்ஸ்கிரைபர்ஸ் மட்டும்தான் வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன். ஸோ இது போன்ற உங்களுடைய மாடுகளும் விற்பனைக்கு இருக்கும் பட்சத்தில் lakshmi farms YouTube சேனலை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி.